Hi friends, welcome back to Aanmeega Vazhikaati. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி கழிய ஆடி அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். குடும்பத்தில் இருப்பவர்களுடைய முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை போட்டு தடையாக இருப்பது அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டியும் அடுத்தவர்களுடைய பொறாமை குணமும் தான். இந்த பிரச்சனையில் இருந்து விடுபட்டாலே போதும், நம்முடைய குடும்பம் சீக்கிரம் முன்னேறிவிடும். இன்றைய தினம் ஆடி அமாவாசை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து இந்த அமாவாசை திதி வந்திருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கண் திருஷ்டி கழிக்க வேண்டும் நினைப்பவர்கள் இன்றைய தினம் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். இன்று காலை எழுந்து வாசல் தெளித்து விடுங்கள். இன்றைய தினம் அமாவாசை திதி என்பதால் கோலம் போடக்கூடாது. ஆனால் சில பேர் கோலம் போடக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்பார்கள். அந்த ஒரு பிரிவினர் மட்டும் பளிச்சென கோலம் போடாமல் செம்மண்ணில் சின்னதாக கோலம் போட்டுக் கொள்ளுங்கள். பிறகு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து இரண்டாக அறுத்து குலதெய்வத்தை வேண்டி ஒரு துண்டு எலுமிச்சம்பழத்தில் மஞ்சளையும் ஒரு துண்டு எலுமிச்சம்பழத்தில் குங்குமத்தையும் தடவி நிலைவாசல் படியில் வைத்து விடுங்கள். அவ்வளவுதான். இந்த எலுமிச்சம்பழம் உங்கள் வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை எல்லாம் தன்னகத்தை ஈர்த்து கொள்ளும். வீட்டிற்குள் நுழையும் எதிர்மறை சக்திகளையும் தடுத்து நிறுத்தும். காலையில் இந்த பரிகாரத்தை செய்யவும். இந்த எலுமிச்சம்பழம் வாடும் வரை நிலைவாசல் படியிலேயே இருக்கலாம். வாடிய பின்பு எடுத்து குப்பை தொட்டியில் போட்டாலே போதும். இன்றைய தினம் மாலை 6 மணிக்கு மேலாக குடும்ப உறுப்பினர்கள் அனைவரையுமே கிழக்கு பக்கம் அமர வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டிற்கு மூத்தவர்களாக இருப்பவர்கள் ஒரு எலுமிச்சம்பழத்தை கையில் எடுத்து கொள்ளவும். அதை 4 பக்கங்களாக வெட்டி கொள்ளுங்கள். 4 துண்டுகளாக கையில் பிரித்து விடக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை முக்கால் பாகம் வெட்டியிருக்க வேண்டும். அது 4ஆக பிரிந்திருக்க வேண்டும். அதன் நடுவே கொஞ்சமாக கல்லுப்பு, 2 சிட்டிகை குங்குமம், அதன் மேலே 3 மிளகு மட்டும் வைத்து இந்த எலுமிச்சம்பழத்தை குடும்ப உறுப்பினர்களை சுற்றி ஒரு பேப்பரில் வைத்து மடித்து குப்பை தொட்டியில் அல்லது ஊருக்கு ஒதுக்குப்புறமாக போட்டுவிட வேண்டும். குப்பை தொட்டியில் போட்டு குப்பை தொட்டியை வீட்டுக்குள்ளேயே வைத்துக் கொள்ளக்கூடாது. எதிர்மறை ஆற்றல் வீட்டுக்குள்ளேயே சுற்றும். ஆகவே குப்பை கூடையை எடுத்து வெளியில் வைத்து விடுங்கள். நிலைவாசல் படிக்கு வெளிப்பக்கம் அந்த குப்பை கூடையை இரவு எடுத்து வைத்து விடவும். இன்றைய தினம் இந்த எளிமையான இந்த முறைப்படி கண் திருஷ்டி கழித்தாலே உங்கள் குடும்பத்தை பிடித்த கஷ்டங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. அமாவாசை தினத்தில் கண் திருஷ்டி கழிக்கக்கூடிய இந்த 2 எளிய பரிகாரங்களும் உங்களுக்கு பயனுள்ளபடி அமையும் என்ற நம்பிக்கையில் இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.